வணக்கங்க, நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேன். நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. நாங்கள் முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டர்களுக்கு மட்டுமே அலையன்ஸ் பார்த்து கொடுத்துட்ருக்கோங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள்லேருந்துமே எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. ஒட்டன்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷ காலமாக நல்ல முறையில் சுபிட்சமாக இயங்கிட்டு வருதுங்க. நிறைய பேர் எங்கள் மேட்ரிமோனி மூலிமா ஆன்லைன்லேயும் சரி நேரடியாகவும் சரி சுபிட்சமாக இருக்காங்க. நீங்களும் வரன் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட மேட்ரிமோனிக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாங்க. வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று ஜீரோ ஜீரோ எண்பத்தி மூணு. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தி ஒன்று. இந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் ஃபோட்டோ, ஜாதகம் எப்போ வேணாலும் அனுப்பலாங்க. அப்படி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் இதே நம்பருக்கு கால் பண்ணலாம். வெரிஃபை பண்ணிட்டு கூட ஃபோட்டோ ஜாதகம் அனுப்பலாம். ஃபோட்டோ கொடுக்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு தயக்கமுமே வேண்டாம். எங்கள் மேட்ரிமோனிக்கு வர பசங்க பொண்ணுங்க ஃபோட்டோ எதுவாக இருந்தாலுமே பேரண்ட்ஸோட விருப்பம் இல்லாமல் அவங்க ப்ரொஃபைலே அப்டேட் பண்ண மாட்டோம், வெளியிலையும் கொடுக்க மாட்டோம். அதனால் நம்பிக்கையோடு நீங்கள் தாராளமாக எங்கள் மேட்ரிமோனிக்கு ஃபோட்டோ ஜாதகம் அனுப்பலாங்க. நன்றி, வணக்கம்.